ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேபி எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்றுப்பா. ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாய் ஒரு கை ஒரு ஆள் கையில் கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் தான் நீ அதுக்குள்ளேயும் நீ போயிடுவ, ஆனால் நீ இதை எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொன்னால் அந்த இருபது லட்சத்தை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு மனசில் தெம்பு இருக்குமா? அப்படியே ஏழு மாஞ்சு போயிடுவான், ஒன்றுமே இல்லாமல் போயிடுவான். ஐயோ நம்ம போயிடுவோமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முன்னாடியே நமக்கு சாக வரப்போகிறதோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கொடுமை வேற ஒன்றுமே கிடையாது. எத்தனை லட்சம் எத்தனை கோடி காசு பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு மனசுலையும் உடம்புலையும் தெம்பு இருக்கணும். அப்போ தான் முடியும். நீ எவ்வளோ காசையோ இல்லை எத்தனையோ பொண்ணு பொருள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உடம்பு முடியாம க கிடக்கிறவனை எடுத்து இதெல்லாம் நீ போட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லி அவன் போட்டுப்பானா, இப்போ எனக்கே முடியாமல் கிடக்க நீ வேற அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்கு உடம்பு நன்னா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஈவன் கேன்சர் இருக்கிறவாளும் சரி, இல்லை வேறு ஏதாவது பேரலிட்டிக் அட்டாக் அந்த மாதிரி கஷ்டப்படுறவாளும் சரி, இல்லை எனக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது என்னால் முடியலை, எத்தனையோ பேருக்கு வயிற்று வலியும்பா, அது கண்டினியூஸாக இருக்கும்பா, வேறு ஏதோ பிரச்சனையும்பா, எவ்வளவோ இருக்குது இல்லையா? அதுவும் இப்போ வியாதிகள் உலகத்தில் பெருகிக்கிட்டே போகிறது. ஹாஸ்பிட்டலில் ஒரு குறையிறதே கிடையாது, இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகிறது கேசஸ். ஸோ அந்த மாதிரி வியாதிகள் இந்த கலிகாலத்தில் இன்ன வியாதினே நமக்கு டயக்னோஸ் பண்ண முடியும், அவ்வளோ வியாதிகள் பெருகிக்கிட்டே போகிறது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் நான் அதை வந்து இப்போ அதை சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நீங்கள் டெய்லி ஒரு நாளைக்கு மூணு தடவையோ இல்லை ஒரு தடவையோ இல்லை ஏழு தடவை இல்லை ஒம்பது தடவை இல்லை பதினோரு தடவை நீங்கள் இதை சொல்ல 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 ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்துக்கோங்களேன். நாற்பத்தி நாள்லேயே நாற்பத்தெட்டு நாள்லேயே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும், அது வேற. பட் ஜென்ரலாக என்னன்னா ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்து இதை பொ பொறுமையாக நம்ம சொன்னோன்னாக்க கருடாழ்வார் இருக்கார் பத்தியலா, அவளுக்கு இருக்கிற சக்தி நமக்கு வருமா? கருடனுக்கு என்னடா இவரையே நாராயண சுமந்துக்கிட்டு பறக்கார் இல்லையா, அவருக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கணும் மனசுல. ஸோ அந்த மாதிரி சக்தி நமக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னால் வரும் அப்படிங்கிற மாதிரி பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அதை நானும் நிறையா வருஷமாக சொல்லின்னு இருக்கேன். பட் எல்லாருமே இதை சொல்லணும்னா வியாதிகள் ம வியாதினால நிறைய பேர் மன கஷ்டங்களுக்கு ஆளாயிடுறாப்பா, மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறா, அதுவே ப்ரெஷராக மாறி அதுலேருந்து நிறையா பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி தொட்டு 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 நிறையா கஷ்டங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போகிறது. ஸோ அதனால கண்டிப்பான முறையில் நான் சொல்கிறேன், இந்த மந்திரங்களும் மாத்திரையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். அதெல்லாம் நான் எடுக்கவே எடுக்காதீங்கோ, இதை மட்டும் ஸ்லோகம் சொல்லுங்க நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். மாத்திரைகளுக்கு பவர் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி இந்த மாதிரி சுவாமியுடைய ஒரு சில நாமாக்கள், ஒரு சில மந்திரங்கள், ஒரு சில ஸ்லோகங்கள் இதெல்லாம் நம்ம சொன்னோம்னாக்கா கண்டிப்பான முறையில் அதனுடைய தாக்கம் குறைந்து ஓரளவுக்கு கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அது நிறைய நானும் அனுபவிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் சொல்லி எல்லாருமே ஓரளவுக்கு இல்லை மாமி இப்போ நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன் இந்த ஸ்லோகம் எல்லாருமே உடனே ஃபீட்பேக் கொடுப்பா எனக்கு, இப்போ நல்லா இருக்கேன் மாமி, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எல்லாருமே சொல்லுவாள். ஸோ அதனால நீ இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் கருடாழ்வார்க்குரிய சக்தி நமக்கு ஆறு மாசத்துல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது.
ஓம் ஸ்ரீ அமிர்த கலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபத வந்தியம் வேத சாஸ்ரேத சிந்தியம் விவித சுலப பக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷ விநாசனம் சிந்தையே பக்ஷிராஜன். ஸோ விஷம் முதற்கொண்டு இதுலேருந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம் இது. இதை சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாரும்.